என்ன வெறுக்கல, என்ன விட்டு விலகல,
ஏக்கமுள்ள கண்ணால
ஏங்கித்தான் நின்னீங்க. நீங்க என்ன மறக்கல,
தள்ளி தூரம் போகல, கால் கணக்கு எனக்காக கடல் தாண்டி
வந்தீங்க.
நீர் என்ன மறக்கல, என்ன விட்டு விலகல,
ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கித்தான் நின்னீங்க.
நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல,
கால் கணக்கு எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? என்ன தேடுவதை நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல. என்ன தேடுவதை நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல. புதிய துவக்கம்
எனக்கு தந்தீங்க, உங்க தோளின் மீது சுமந்து வந்தீங்க. புதிய துவக்கம் எனக்கு
தந்தீங்க, உங்க தோளின் மீது சுமந்து வந்தீங்க.
நீங்க என்ன மறக்கல,
என்ன விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கணக்கு எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்ன விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
ஆமென் சொல்லலாமா? எல்லா கரங்களை உயர்த்தி, அவர் என்னை மறக்கவே இல்லை, ஒரு நாளும் என்னை மறவாதவர். எவ்வளவு தூரம் போனாலும், எவ்வளவு தூரம் போனாலும் அவர் என்னை மறக்கவே இல்லை. சொல்லுங்க, கண் இனிமை காப்பது போல என்னை காக்கிறவர். எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவேன்? இன்னைக்கு காலையில் வசனம் வாசித்தேன். இந்த எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அந்த வசனம் வாசித்து பாருங்க. செய்திக்கு முன்பதாக எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது. முப்பத்தி ரெண்டு ஆறுல அவர் சொல்லுவார். எரேமியா முப்பத்தி ரெண்டு ஆறுல, எரேமியா முப்பத்தி ரெண்டு ஆறு.